Hi friends, இன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக செய்கிற மாதிரி நாலு தோசை வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் மாவு அரைக்காத டைமில் இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது செய்யணுன்னா இந்த மாதிரி டேஸ்டியான நாலு வெரைட்டி தோசையில் ஏதாவது ஒரு தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டைமும் ரொம்ப சேவ் பண்ணலாம். இப்போ இந்த டேஸ்டியான டேஸ்டியான தோசை ரெசிபிஸ் எல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த டேஸ்டியான இன்ஸ்டன்ட் பன் தோசையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இன்ஸ்டன்ட் பன் தோசை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை நான் எடுத்திருக்கேன். நான் இந்த கப்பில் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் ரவையை மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுக்கணும். இப்போ ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவையை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் குக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். குக்கிங் சோடா ஆப்ஷனல் தான். இன்ஸ்டன்டா செய்யறனால ரொம்ப சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் வரக்காக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டானா நீங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க அரை கப் அளவுக்கு தயிர் சேர்க்கிற மாதிரி இருந்தா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம மாவு தயாராயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. அரைச்ச மாவை இந்த பவுலுக்கு மாத்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பன் தோசைக்கு வெங்காய தாளிப்பு கொடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கடுகெல்லாம் நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனால் மட்டும் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பச்சை மிளகாயை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே கேரட், பீட்ரூட் நீங்கள் துருவி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். வெங்காயமும் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம தாளிப்பை மாவோடையே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காய தாளிப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்ட் பன் தோசைக்கு மாவு தயாராகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டுக்கலாங்க. பன் தோசை மாவும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தோம். நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம பன் தோசை ரெடி பண்ணிக்கலாம். பன் தோசைக்கு நான் இன்னைக்கு தோசைக்கல் யூஸ் பண்ணாம நம்ம யூஸ் பண்ண தாளிப்பு கரண்டியை தான் யூஸ் பண்ணிக்க போறேங்க. நீங்க தாளிப்பு கரண்டிலையும் செய்யலாம், இல்ல தோசைக்கல்லையும் செய்யலாம், இல்லைன்னா ஊத்தாப்பம் பேன் இருந்தா கூட செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிருவோம். ஸ்லோ ஃப்ளேம்லயே வச்சு வேக வச்சுக்கலாங்க.
ஒரு நிமிஷத்துலயே நம்மளுக்கு தோசை நல்லா ரெடி ஆயிடும். ஸ்லோ ஃப்ளேம்லயே நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் போல அப்படியே விட்டுருந்தேன். ஒரு சைடு நல்லா வந்துருச்சு. திருப்பி விட்டு ஒரு செகண்ட் அப்படியே விட்டுருவோம். இப்போ தோசையை மெதுவாக திருப்பிட்டு அப்படியே விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளோட பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடுமே மாவு நல்லா வெந்துருச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். நம்மளுக்கு இந்த தோசைக்கு எண்ணெய் கூட அதிகமாக தேவைப்படாது. ஃபர்ஸ்ட் ஊற்றின எண்ணெயே இருக்கிறனால நான் ரெண்டாவது பன் தோசையும் இதுலயே ஊற்றிக்க போகிறேன், எக்ஸ்ட்ரா ஆயில் விடாமல். இப்போ ரெண்டாவது தோசையும் ஊற்றிட்டேன். மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி திருப்பி விட்டுக்கலாம். ஒரு செகண்ட் விட்டுட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரெண்டாவது பன் தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான இன்ஸ்டன்ட் பன் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இல்லைன்னா சட்டுன்னு ஏதாவது இன்ஸ்டண்ட்டாக செய்யணுன்னாலோ இந்த மாதிரி டேஸ்டியான இன்ஸ்டன்ட் பன் தோசையை வீட்டில் செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான கோதுமை அடையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கோதுமை அடை செய்யறதுக்காக மிக்சிங் பவுலில் ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ஒரு கால் கப் போல அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகளில் செஞ்சீங்கன்னா கரெக்டா ஒரு பதிமூணுல இருந்து பதினஞ்சு தோசைக்குள்ள நீங்க போட்டு எடுக்கலாம். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கிறேன். மூணு கப் போல தண்ணி வந்து சேர்த்து நல்லா கோதுமை மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்க ஒவ்வொரு கப்பா சேர்த்து மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நான் வந்து மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேங்க. நம்மளுக்கு தோசை மாவு பதத்துல கரெக்டா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கரண்டியில கலக்கிறது கஷ்டமா இருந்தா நீங்க கையிலேயே கூட கரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, கோதுமை மாவை நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கட்டி இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். அவ்வளவுதான். இப்ப இது இருக்கட்டும். இப்போ நம்ம தோசை மாவோட சேர்த்துறதுக்காக கார சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக மிக்சி ஜார்ல ஒரு பத்து பன்னெண்டு பல்லு பூண்டு வந்து சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். அஞ்சு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மாவுலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால சட்னில உப்பு வந்து கம்மியாவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ நம்மளோட கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்புல வடைச்சட்டி வச்சிருக்கேங்க. அதுல ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன்.
இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் போல அப்படியே வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியை நம்ம ராவாவே சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வதக்கிட்டு மாவோட சேர்த்து நம்ம அடை வந்து போடும்போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் போல வதக்கி விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். நம்ம சேர்த்துருக்கிற கேரட் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேங்க. கேரட் எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, தக்காளியும் நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதோடவே கொஞ்சமா மல்லித்தலை வந்து சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தலையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கார சட்னியை நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மாவோட சேர்த்துக்கலாம். அதோடவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி கேரட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எக்ஸ்ட்ராவா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நம்ம அடை மாவு தான் பண்ண போறோம், அதனால வந்து தோசை மாவு கன்சிஸ்டன்சில இருந்தாதான் கரெக்டா இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி வச்சுட்டேன், இது இருக்கட்டும். இப்போ நம்மளோட அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடை வந்து ஊத்திக்கலாம். அடுப்புல தோசைக்கல் வச்சிருக்கேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கணும். ரெண்டு கரண்டி மாவை ஊத்திட்டு மெதுவா அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப லேசா தேய்க்காம கொஞ்சம் திக்கா வந்து நான் தேய்ச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு மந்தமா இருக்கிற மாதிரி தேய்ச்சிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து போட்டுக்கலாம். நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, நான் திருப்பி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட அடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல இன்னொரு அடையையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்குவோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான கோதுமை அடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கோதுமை தோசையே பிடிக்காதுன்னு சொல்றவங்க இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம உங்க கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்க. நல்ல டேஸ்டியான இந்த ஜவ்வரிசி தோசையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் போல மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசிக்கு பதிலாக நீங்க நைலான் ஜவ்வரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு கப் போல தண்ணியில நம்ம அப்படியே ஊற போட்டுருவோம். ஒரு ஒரு மணி நேரம் ஊறுச்சுன்னா ஜவ்வரிசி எல்லாம் நல்லா பெருசாகி நல்லா வந்து ஊறி கிடைக்கும். இப்போ பாருங்க, நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இதுல ஒரு கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் போல அப்படியே விட்டுருவோம். இப்போ பாருங்க, ஒரு ஒரு மணி நேரம் போல ஜவ்வரிசியை நல்லா ஊற போட்டிருந்தேன். நல்லா ஜவ்வரிசி எல்லாம் பெருசாகி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இது இருக்கட்டும். இந்த ஜவ்வரிசியை நம்ம இட்லி மாவோ இல்லைன்னா தோசை மாவோ அதோட சேர்த்த போறோம். உங்ககிட்ட இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கப் போல தோசை மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த தோசை மாவுல நம்ம தேவையான அளவுக்கு ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஜவ்வரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜவ்வரிசியை வந்து மாவோட கலந்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்திருக்கேன். மீதி இருக்கிற ஜவ்வரிசியை நம்ம தேவைப்படும் போது நம்ம தோசை ஊத்தும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே ஒரு கேரட்டை நல்லா துருவி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே கொஞ்சமா கருவேப்பிலை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மல்லித்தலையையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பீட்ரூட், கேரட் எல்லாமே சேர்த்து நீங்க துருவி சேர்த்து கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு தோசை மாவுலயே உப்பு இருக்கிறனால நான் உப்பு சேர்த்தல. சப்போஸ் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இட்லி மாவா இருந்தா இதே போல இட்லியும் நீங்க வந்து போட்டு எடுக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். மீதி இருக்கிற ஜவ்வரிசியை நான் எப்ப தோசை ஊத்த போறேனோ அப்ப வந்து நான் சேர்த்துக்க போறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்மளோட தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். மாவோட ஜவ்வரிசி வந்து நல்லா செட் ஆகட்டும். நம்ம ஜவ்வரிசி தோசைக்கு நல்லா ஆப்ட் ஆகுற மாதிரி சூப்பரான ஒரு வேர்க்கடலை சட்னி பாத்திரலாங்க. அதுக்காக மண் சட்டியில அரைக்கப் போல வேர்க்கடலை வந்து சேர்த்திருக்கேன். வேர்க்கடலைய எண்ணெய் சேர்க்காம நல்லா ட்ரையாவே நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு செகண்ட் போல நல்லா ஹை ஃப்ளேம்ல கடலையை நான் வறுத்துக்கிட்டேன். இப்போ வெளியே எடுத்துருவோம். இப்போ அதே சட்டியில ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே காரத்துக்காக ஒரு அஞ்சு வரமிளகா வந்து எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே அரை டீஸ்பூன் போல ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஜீரகத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இதோடவே பன்னெண்டு பல்லு பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்தீங்கன்னா சரியா இருக்கும். பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புளிப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னா நீங்க சின்னதா ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்ப தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துருவோம். இப்ப பாருங்க, தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இப்ப நான் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்ப பாருங்க, நம்மளோட வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கன்சிஸ்டன்சிக்கு பொறுத்து நீங்க தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச சட்னியை இந்த பவுல்ல வந்து நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசி ஒரு கால் கப் போல தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். அவ்வளவுதான், நம்மளோட வேர்க்கடலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்திருக்கேங்க. ஆயில் நல்லா சூடான உடனே ஒரு டீஸ்பூன் போல கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்திருக்கேன். கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட தாளிப்பை நம்மளோட வேர்க்கடலை சட்னியோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுறேன். இருக்கட்டும். இப்போ நம்ம தோசை மாவும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை மாவை நல்லா கலந்து விட்டுட்டு தோசை வந்து நம்ம நார்மலா தோசைக்கல்ல எப்படி வாத்து எடுப்போமோ அதே போலவே வாத்து எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்ல கொஞ்சமா ஆயில் தடவிட்டு வெங்காயம் வந்து தேய்ச்சிக்கிறேங்க. இப்போ நம்ம தோசை வந்து ஊத்திக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி மாவு ஊத்திட்டு நல்லா மெதுவா இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஈஸியாவே தான் இருக்கும். நம்மளுக்கு நார்மலான தோசை மாவு மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். நான் கொஞ்சம் தடிமனா இருக்கிற மாதிரி போடுறேன். உங்களுக்கு இன்னுமே லேசா வேணும்னா கூட நீங்க போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். தோசைக்கு தேவையான அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துட்டு நல்லா பொறுமையா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா தோசை வெந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். ரொம்பவே சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் இருக்குங்க. கண்டிப்பா இந்த தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதே போலவே இன்னொரு தோசையும் நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஜவ்வரிசியில நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு நாளாவது நம்ம சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி கண்டிப்பா ஜவ்வரிசி தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க.
டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசைக்கு மாவு எப்படி கரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுல்ல ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க எந்த கப்ல அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுக்கணும். அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. இதோடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை இல்ல வறுக்காத ரவை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த ரவையா இருந்தா இன்னுமே நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளக ஒண்ணுக்கு ரெண்டா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்க முழுசா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய கேரட்டை நல்லா சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். துருவி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சன்னமா நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு இன்ச் இஞ்சிய நல்லா பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் கண்டிப்பா சேர்க்கணுங்க.
ஆயில் சேர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கல்லுல ஒட்டாம ரவா தோசை நல்லா எலும்பி சூப்பரா வரும். ஆயில் சேர்க்கறது தான் சீக்ரெட்டான டிப்பு. கண்டிப்பா இந்த ஆயிலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டேன். இதோடவே எந்த கப்ல அரிசியை அளந்தமோ அதே கப்ல அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். மூணு கப் அளவுக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா கட்டி இல்லாம ஃபர்ஸ்ட் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரவா தோசை ரொம்பவே பெர்ஃபெக்டா வருங்க. இப்ப நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை நல்லா இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சிட்டேன். மீதி இருக்கிற ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. நம்ம ரவா தோசைக்கு ஒரு ரெண்டு தோசை ஊத்தும் போது இந்த தண்ணி சரியா இருக்கும். ஒவ்வொரு தோசை ஊத்தும் போதும் மாவை நீங்க இந்த மாதிரி அடியில இருந்து கலந்து கலந்து விட்டு தான் நீங்க தோசை வந்து ஊத்தி எடுக்கணும். ரவா தோசைக்கு மாவு கெட்டியா இருக்கக்கூடாது, நல்லாவே தண்ணியா இருக்கணும். இப்ப இந்த அளவுக்கு ஒரு மோர் மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இப்ப இந்த அளவுக்கு மாவை கரைச்சி எடுத்துட்டு ஒவ்வொரு தோசை ஊத்தும் போதும் அடியில மாவு தங்கும். அப்ப நீங்க ஒவ்வொரு வாட்டியும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணிய ஒரு மூணு தோசைக்கு நடுவுல ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஒவ்வொரு தோசையுமே ஊத்தி எடுக்கணும். கடைசி மாவு வரைக்குமே நல்ல கிறிஸ்பியான தோசை உங்களுக்கு கிடைக்கும். இப்ப மாவை நல்லா கரைச்சிட்டேன். ரவா தோசை ரெடி பண்ணிக்கலாம். அடுப்புல தோசைக்கல் வச்சிருக்கேன். நல்லா சூடா இருக்கு. தண்ணி நல்லா தெளிச்சு விட்டுட்டு ஃபர்ஸ்ட் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல நல்லா தொடச்சிட்டேன். நம்ம அரிசி அளந்த அதே கப்ல மாவு வந்து நல்லா எடுத்து வச்சிருக்கேன். மாவை நல்லா கலந்துட்டு தூக்கி அப்படியே தோசைக்கல் சுத்தியும் ஊத்திக்கலாங்க. ஹோட்டல்ல எல்லாம் பெரிய தோசைக்கல்லா இருக்கும். நம்ம வீட்டுலங்கும் போது பக்கத்துல எல்லாம் தெரிக்கும். ஆனாலும் நீங்க அப்படியே சுத்தியும் தோசைக்கல்லை சுத்தி ஊத்தி விட்டுருங்க. ஊத்திட்டு ஹை ஃபிளேம்ல வச்சு தோசையை வேக விடுங்க. நம்ம நார்மலா ஊத்துற தோசைக்கு ரெண்டு தோசை ஊத்தி எடுக்கலாம், அந்த அளவுக்கு டைம் எடுக்கும். ரவா தோசை பொறுமையா தான் வேகும். நல்லா பொறுமையா வேகிற அளவுக்கு நீங்க வந்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ஹை ஃபிளேம்ல வச்சே வேக வச்சுக்கோங்க, திருப்பி எல்லாம் போடக்கூடாது. இப்ப மாவை நல்லா ஊத்திட்டேன். எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊத்திக்கலாம். எண்ணெய், நெய், பட்டர் எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே விட்டுறலாம். நல்லா வந்து வெந்து வரட்டும். பெரிய கல்லா இருந்துச்சுன்னா நீங்க நம்ம ஸ்டவ்ல கரெக்டா ஃபிளேமை வந்து ஒவ்வொரு சைடும் மாத்தி மாத்தி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சைடு நல்லா வெந்துரும், ஒரு சைடு மாவா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம ரவா தோசை நல்லா கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. கல்லு பெருசா இருக்கிறனால ஃபிளேம் கரெக்டா கிடைக்கிறனால நான் இந்த மாதிரி சைடெல்லாம் வச்சு நல்லா வேக வச்சுக்கிறேன். இப்ப நல்லா வந்து நம்ம ரவா தோசை மொறு மொறுன்னு வெந்துருச்சுங்க. மேலையும் மாவு நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேப்பர் மாதிரி இருக்குன்னு. இப்ப நம்ம வெளியே எடுத்துடலாம். கலர் பாருங்க, சூப்பரா நல்லா ப்ரௌனிஷா வந்திருக்கு. நல்லா கோல்டன் கலர்ல இந்த மாதிரி வந்தாதான் ரவா தோசை பெர்ஃபெக்டா இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இப்ப நம்ம ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்ப ரெண்டாவது தோசையும் இதே போலவே நம்ம ஊத்திக்கலாங்க. ஒவ்வொரு தோசை ஊத்தும் போதும் நீங்க கல்லை வந்து தண்ணி தெளிச்சு கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஊத்தணும். ஏன்னா ரொம்ப ஹை ஃபிளேம்ல இருந்துச்சுன்னா ஒரே சைடு மாவு வந்து நின்றும். நம்ம சுத்தியும் ஊத்தும் போது பரவலா ஆகாது. அதனால நீங்க கல்லை ஃபர்ஸ்ட் தண்ணி தெளித்து நார்மலான ஹீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் தோசை வந்து ஊற்றணுங்க. இப்போ தோசையை வந்து நான் ஊற்றிக்கிறேன். கப்பில் ஊற்றும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கரண்டியில் மோண்டு மோண்டு ஊற்றுறதுக்குள்ளே தோசை டக்குன்னு வெந்துக்கும், ஒரு செட் ஆயிக்கும். அதனால் ஒரு கப்போ இல்லை சின்ன டம்ளரோ எடுத்து தோசையை வந்து தோசை மாவை வந்து எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டாவது தோசையும் ஊற்றி ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். நல்லா வேகட்டும். இப்போ நல்லா கலர் வந்திருக்கு பாருங்க. தானாவே உங்களுக்கு தோசை மேலே எலும்பி வரும். அவ்வளோதான், சூப்பராக இந்த தோசையும் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துட்டேன். கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான மொறு மொறு ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா ஹோட்டலுக்கே போக வேண்டியது இல்லைங்க. வீட்லேயே சிம்பிளாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரவா தோசையை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். சட்னி, சாம்பார், கார சட்னியோடெல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ தோசையை உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. தோசைக்கு நம்ம நார்மலாக ஊற்றுறதை விட ஆயிலும் நெய்யும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. அப்போ தான் இன்னுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோதான். இதே போல் ஹோட்டல் ஸ்டைல் மொறு மொறு ரவா தோசையை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.